بسم الله الرحمن الرحيم وبه نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اغفر وارحم وأنت خير الراحمين. يقول سبحانه وتعالى في محكم تنزيله: فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا. ஸ்டுடியோ இஸ்லாமில் அனைத்து சகோதர சகோதரிகளை வரவேற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நான் அந்த சலாத்துக்கு பிறகு சூரா நூஹுடைய 6 வசனங்கள் ஓதினேன். மழை பஞ்சம், தண்ணி பஞ்சம், மழை இறக்காம இருந்த அல்லா தாலா ஜனங்க எவ்வளோ அவதிப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்துலேயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. மழை கொட்டலை, ஜனங்கெல்லாம் தத்தளிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போ நூ அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களை நோக்கி கூறுகிறார்கள், இறைவனே, நான் அவர்களுக்கு கூறினேன், இறைவனிடத்தில் பாவம் மன்னிப்ப தேடுங்க, அல்லாஹ் உங்கள் பாவத்தெல்லாம் மன்னித்து விடுவான். அதுக்கு பிறகு மழை கொட்டும், அல்லா தாலா உங்களுக்கு நிறைய உதவி செய்வான், குழந்தை பிறக்கும், தோட்டம் அதெல்லாம் வந்து செழிப்பாக இருக்கும், ஆறு ஓடும், கிணத்துல தண்ணி வரும், இந்த மாதிரிலாம் அல்லா தாலா உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி நூ அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட சொன்னாங்க. அப்போது பாவ மன்னிப்பு தேடுனா அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இது ஒரு பெரிய அல்லா தாலாவுடைய உதவி மக்களுக்கு. இப்போ சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும், குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவில் வறட்சி நிலைமை காணப்படுகிறது. அரசாங்கம் எவ்வளோ தான் செய்ய முடியும்? அரசாங்கம் செய்து தண்ணி எங்கிருந்து கொண்டு வர முடியும்? தண்ணி இல்லைன்னா உயிரே கிடையாதுங்க, வாழ்க்கையே கிடையாது. இப்போ நம்ம காலத்தில் எப்படி இருக்குன்னா மின்சாரம், தண்ணி இது இல்லாமல் நம்ம வாழ்க்கைன்ட்டு நினைச்சு பார்க்க முடியாது. ரெண்டுமே அவசியம். தண்ணி இருந்தால் தான் மின்சாரம், மின்சாரம் இருந்தால் தான் தண்ணி, அப்படி இருக்குது. அதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு சம்பவம். மழை கொட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சில சாபா பெருமானால மழை இல்லைங்களே ரொம்ப நாளாக, மழைக்காக துவா செய்யுங்க. ஆ சரி இருக்கட்டும். அந்த மாதிரி ஒருத்தரோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பிரசங்கம் செய்யும்போது ஒருத்தர் வந்து சொன்னார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் நின்று கொண்டு துவா செஞ்சாங்க. ஒரு வாரம் மழை கொட்டுச்சு, மாஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. ஒரு வாரம் தொடர்ச்சியாக மழை கொட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் அதே ஆள் வந்து சொன்னார், பெருமானாரே நிறைய மழை கொட்டுது, ஜனங்க போக வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பெருமானார் துவா செய்யுங்க, அல்லா தாலா இந்த மழையை நிறுத்திட்டான். இல்லை நிறுத்தக்கூடாதுங்களே, அல்லா கிட்ட துவாங்கினாங்க. அல்லா தாலா இந்த மழை தோட்டங்களையும் மலைகளையும் பானவலங்களையும் எல்லாம் கொட்டு ஊரில் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு சம்பவம் எப்படி இருக்குன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து ஜனங்க வினவினாங்க, பெருமானார் மழை இல்லை, காலம் போய் கொண்டே இருக்குது, வறட்சி அதிகரித்து கொண்டு போயிருக்கு. சரி, ஒரு நாள் நீங்கள் வாங்க, ஈது தொழுறோமே அந்த இடத்துக்கு எல்லாமே வாங்க. அப்போ ஆயிஷா நாயகி கூறுகிறாங்க, காலை நேரத்தில் சூரியன் உதவான பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஈது தொழக்கூடிய இடத்துக்கு ஈதுகாக்கு சென்றாங்க. அங்கே போய் பெருமானார் செல்லம் மிம்பரம் கொண்டு வந்தாங்க. அது மேலே உட்காந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் புகழ்ந்தாங்க ரொம்ப நேரம் வரைக்கும், ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம். அப்புறம் அந்த மிம்பரில் இன்று இறங்கி கீழே கை உயர்த்தி துவா கேட்டாங்க. அந்த கை உயர்த்தினாங்கன்னு சொன்னால் தலை கீழே இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க துவா. அல்லாஹ் அக்பர். அப்படி பெருமானார் சொல்லலாம். அந்த சட்டை கூட மாற்ற போனாங்க, முடியல. வந்து அந்த கைக்குட்டை இதை இருச்சுங்கள அந்த ருமால் அப்படியே மாற்றிக்கிட்டாங்க. அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. அப்புறம் 2 அக்கா தொலை வச்சாங்க. தொழுது பிறகு மழை கொட்டுச்சு. சாபெல்லாம் ஒரே ஓட்டம். பெருமானார் எல்லாம் சின்னப்புறம் வந்துச்சு. ஓஹோ, மழை இல்லைன்னு சொல்லி வந்தாங்க, மழை கொட்டு ஓடுறீங்களா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சிரிச்சாங்க. அந்த சுன்னத்து அப்படி இருக்குது. எந்த ஹதீஸு கிதாப் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும், மழைக்காக தொழுகை, சலாத்துல் இஸ்திஸ்கா, எந்த கிதாபில் பார்த்தாலும் இருக்குது இது. அந்த சுன்னத்தை ஜனங்க மறந்துட்டாங்க. இப்போ பணம் இருந்தால் சரி டேங்கர் வாங்கிக்குவோம், ஏசி போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பொதுமக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டத்தெல்லாம் யார் தான் நினச்சி பார்க்குறாங்க, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதுக்காக இந்த சுன்னத்தை நம்ம வந்து கை விடக்கூடாது. இந்த சுன்னத்தை அடிக்கடி நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். மழை கொட்டலைன்னா உடனே துவா செய்யணும், உடனே கூடணும் அந்த மாதிரி. அதுக்காக பட்டாளம் வியாசர்பாடி ஈத்கால நாளை காலையில் ஞாயிற்றுக்கிழமை 6:30 மணிக்கு இந்த துவாக்கும் தொழுகைக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாமே வர வேண்டியதுதான், ஆண் பெண் குழந்தைகள் எல்லாமே வர வேண்டியதுதான். வரும்போது அல்லாஹ் கிட்ட அந்த வினிவர்ணம் கேட்டுட்டு வரணும், அல்லா மழை கொட்டெல்லாம் அலங்கரிச்சு விடக்கூடாது. சாதாரண உடையில் வரணும். பூவெல்லாம் பெண்கள் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு வரக்கூடாது. நறுமண பூசெல்லாம் எல்லாம் பூசிட்டு வரக்கூடாது. ஈத்காக்கு சாதாரண முறையில் வர வேண்டியது. அங்கே வந்து துவா செய்வோம், 2 ரக்கா தொழுவோம். அல்லாவுடைய கிருபை இருந்தால் மழை கொட்டும், எங்களுக்கு சவாபு கிடைக்கும். மழை கட்டுனாலும் கொட்டா விட்டாலும் நம்ம வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை நம்ம பின்பற்றி நடக்கணும்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு நிறைய சவாபு கிடைக்கும். அதனால தாமதமின்றி நாளை காலையில் 6:30 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு 16ஆம் தேதி, நாளைக்கு 16ஆம் தேதி வியாசார்பாடி ஈத்கா, அங்கே நோக்கி ஜனங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே வந்து எல்லாமே துவா செய்வோம். யார் அந்த துவா அல்லா தாலா யாருடைய துவா ஏற்றுக்கொண்டு மழை கொட்டினா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் வந்து மகிழ்ச்சி, எல்லாருக்கும் வந்து ஒரு ராகத்து கிடைக்கும். அதனால நம்ம இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த சுன்னத்தை நம்ம வந்து புதுப்பிக்கல ஜனங்க தொழுதுட்டு தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால நம்ம இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கோம். மழை கொட்டுச்சா அல்ஹம்துலில்லாஹ், இல்லைன்னா மறுபடியும் செய்வோம் துவா, மறுபடியும் செய்வோம் துவா, அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு சவாப் நிறைய கிடைக்குமே. அது வந்து சாதாரண முறையில் வேண்டியது. குளிச்சுட்டு வரணுங்க, அது செஞ்சுட்டு வரணும், புது ஆடை எல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரணம். அது வந்து ஏதாச்சும் ஏழைகளுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இதெல்லாம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொழ போகிறோம். அனைத்து மக்கள் வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லா தாலா எங்களுடைய துவா ஏற்றுக்கொண்டா இன்ஷா அல்லாஹ் மழை கொட்டும். அல்லா தாலா பெரிய உதவி செய்வான் எங்களுக்கு. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.